ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, இது ஒரு விசேஷமான காலம்தான். இது எப்படி சொல்கிறாருன்னா, வாத்தியார் வந்து ஆவணி மாதம் தேய்பிறை திருதியை திதி. இந்த திருதியை திதியை வந்து எப்படி சொல்கிறாருன்னா, அட்சய திரிதியை போல் ரொம்ப ஒரு விசேஷமான வலிமையான ஒரு திருதியை திதியில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்கிறார். சரி, வலிமையான திருதியை திதின்னா என்ன பண்ணலாம்? அதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு கொஸ்டினாக இருக்கும். அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த திருதி ஆவணி தேய்பிறை திருதி, இந்த திதியில் தான் வந்து பேரிச்சம்பழம், அந்த பேரிச்சம்பழத்தை வந்து சாகம்பரி தேவி உற்பத்தி பண்ண படைத்த ஒரு விசேஷமான நாள். பேரிச்சம்பழம், முந்திரி போன்ற இந்த மாதிரி உலர்கனிகளெல்லாம் வந்து படைத்த ஒரு விசேஷமான காலங்களில் இந்த திருதியை திதி ஒன்று. அதனால தான் இந்த திருதி, அதுவும் குறிப்பாக இந்த தேய்பிறை ஆவணி தேய்பிறை திருதியை குரோதி ஆண்டோட குரோதி ஆண்டோடன்றதுக்கு எதுக்கு சொல்கிறோன்னா, இப்போ நாளைக்கு வியாழக்கிழமைக்கான தகவல் இது. பட் ஆனால் எப்பொழுதுமே ஆவணி தேய்பிறை திருதியைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் உண்டு. அதாவது வந்து அந்த நாளில் தான் பேரிச்சம்பழமும் முந்திரியும் வந்து படைக்கப்பட்ட தினம். அந்த காலத்தில் வந்து நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறது சுவாமிக்கு, அண்டு தானம் பண்ணுறது நல்ல முறையில் அதோ அந்த தேவதைகளோட அதுக்குரிய தேவதைகளோட அனுகிரக ஆசி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இது என்னப்பா இதுலெல்லாம் ஒரு அனுகிரக ஆசி கிடைக்குமா அப்படி யோசிக்கலாம். ஒவ்வொரு உணவுக்கும் ஒவ்வொரு விதமான விசேஷமான சக்திகள் ஒன்று உண்டுங்க. இந்த உலர்கனிகள்னு சொல்லக்கூடிய இந்த முந்திரி, அந்த முந்திரி இது அந்த கிஸ்மிஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த காஞ்ச திராட்சை, அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த பேரிச்சம்பழம். இந்த உலர்கனிகளோட விசேஷம் என்னென்னா, கால தோஷம் பற்றாத ஒரு விசேஷமான உணவு வகைகளில் இதெல்லாம் ஒன்று. இதெல்லாம் அடிக்கடிக்கு நம்மளும் கொஞ்சம் எடுத்துக்கிறதும் நிறைய பிறருக்கு தானம் பண்ணுறதும் காலதோஷ நிவர்த்திக்கு ஒரு பேருதவியாக இருக்கும். ஸோ அதனால தான் அதோட ஆசி கிடைக்கணும் அப்படின்றோம். வேறு ஒன்றும் இல்லை. காலதோஷன்றது ஒரு பெரிய விஷயங்க. அது காலகாலத்தில் கல்யாணம் நடக்கலை, வேலை கிடைக்கல, குழந்த பிறக்கல, இதெல்லாம் காலதோஷத்தோட ஒரு வகையும் ஒன்று சேரும். ஸோ அதை பார்த்துக்கலாம். சரி, இந்த திதியில் என்ன பண்ணலாம்? அதாவது இந்த குரோதி ஆண்டோட ஆவணி தேய்பிறை திருதி வந்து வியாழக்கிழமை மதியம் வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா புதன்கிழமை மாலை ஈவினிங் நைட்லேயே ஆரம்பிச்சிடுது இல்லையா? ஸோ என்ன பண்ணலாம் அப்படி பார்த்தாச்சுன்னா, நந்தீஸ்வரர் கோயிலில் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரருக்கு தைல காப்பு, ஏதேனும் ஒரு சுத்தமான தைலம் எண்ணெயில் காப்பு பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப சிரமம்பா அப்படின்னா அட்லீஸ்ட் நிறைய பூச்சரங்களையாவது சுவாமிக்கு சூடுவது நந்தி நந்திமூர்த்திக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த சண்டிகேஸ்வரருக்கு வந்து ஒரு மூன்று முகமாக இருக்கக்கூடிய மூன்று திரி வைத்த மூன்று முகம் இருக்கக்கூடிய தீபம் ஒரே அகலில் கூட இருக்கலாம், தப்பு இல்லை. அந்த தீபம் எப்படி போடணுன்னா சுவாமி சிவபெருமானுக்கு ஏற்றி காண்பித்து அந்த தீபத்தை எடுத்துகிட்டு வந்து சண்டிகேஸ்வரர் சன்னதியில் ஏற்றி வைக்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷம். பொதுவாகவே சண்டிகேஸ்வரர் சந்நிதியில் இந்த மாதிரி பண்ணக்கூடிய காரியங்கள் என்ன ஒரு அனுகிரகத்தை பெற்றுத்தரோம் அப்படி பார்த்தாச்சுன்னா, அதுலேயும் குறிப்பாக திருதியை திதியில், அதுலேயும் இந்த ஆவணி தேய்பிறை திருதியில் என்ன விஷயம், மற்ற திதிகள்லையும் திருதியிலையும் வந்து இந்த பலன்கள் உண்டு. என்ன பலன்கள் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களோட இருதயாலய சக்திகள், இருதயாலய சக்திகள் மீன்ஸ் என்னென்னா, இந்த இருதயம் நல்ல வலிமை பெறுவதற்கு, நல்ல வலுப்பெறுவதற்கான ஒரு விசேஷமான ஜப யோகம் போன்ற ஒரு விசேஷமான அவர் பண்ணக்கூடிய ஜப யோகம் தியானம் அந்த பலன்களெல்லாம் வந்து ஜீவன்களுக்கு அர்ப்பணிக்கிறாராம். ஸோ அதனால் அன்னைக்கு வந்து நாம் இந்த மாதிரி ஒரு மூன்று முகத்தில் ஒரு தீபம் ஏற்றி சுவாமிக்கு வழிபாடு பண்ணுறது ரொம்ப பெரிய அனுகிரகம். குறிப்பாக இருதய சக்திகள் ரொம்ப மேம்பட வேண்டிய ஒரு விசேஷமான காலங்களில் இது ஒன்று. இப்போ கலியில் ரொம்ப அவசியம். ஏன்னா நிறைய இந்த ஹார்ட் அட்டாக்குன்ட்டு சொல்கிற ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது இல்லையா? இந்த மாதிரி காலங்களில் பண்ணக்கூடிய பூஜைகளால் இதெல்லாம் நாம் தவிர்த்துக்கலாம் நிச்சயமாக குருவர்களால். கடைசியாக காலபைரவருக்கு ஒரு முந்திரி மாலை சாத்துவது. சரி, இந்த மூன்று வகையான பூஜைகள் பண்ணுவதால் என்னென்னா, வீட்டில் ஒரு குடும்பத்தில் கணவனோ மனைவியோ இல்லை ரெண்டு பேருமே ஆஃபீஸ் போகிறாங்க வச்சிங்களேன், அந்த ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் ஏற்படுவதற்கு ஒரு பேருதவியாக இந்த பூஜைகள்லாம் அமைவது அப்படின்றத ஒரு வாத்தியார் வந்து ஒரு விசேஷமான விஷயமாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா இன்றைக்கி ஆஃபீஸ் போகாதவங்க யாருமே இல்லை, ஆஃபீஸ் போனால் தான் ஜீவனம். ஸோ அந்த ஆஃபீஸில் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க கிடைப்பதற்கு ஒரு விசேஷமான காலமாகவும் விசேஷமான ஒரு பூஜையாகவும் இது இருப்பதனால் இதை வந்து நிச்சயமாக அடியார்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும், எல்லாருமே பயன்படுத்திக்கணும். அதில் பார்த்துட்டிங்கன்னா இந்த அப்போது இந்த பேரிச்சம்பழமும் இந்த நிவேதனம் பண்ணி தானம் பண்ணுறது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதில் என்ன கூடுதலான, நம்ம பொதுவாக வாத்தியார் ஒரு விஷயத்த சொன்னாலே அதில் இன்னும் ஒரு ரெண்டு எதையாவது கூடுதலாக ஆட் பண்ணுறோம் வச்சிங்களேன். அதில் பார்த்துட்டிங்கன்னா நம்மள அதுவும் வாத்தியார் சொன்ன விஷயந்தான். அதில் உத்திரட்டாதி திருநக்ஷத்திரம் இருக்கும். அது நட்சத்திரம் சனீஸ்வர பகவானுக்குரிய ஒரு திருநக்ஷத்திரம். அந்த நட்சத்திரம் இருக்கனால ஒரு கருப்பு பேரிச்சம்பழமாக நம்ம நிவேதனம் பண்ணி தானம் பண்ணுறதுனால கூடுதலாக சனீஸ்வர பகவானோட அனுகிரகத்தை பெற்றுக்கலாம். கிழமை வயசு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா குருவாரம், குருவாரம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குரு மூன்று எண்ணுக்குரிய ஒரு நாள் அது. ஸோ அதனால் இந்த மூன்று வகையான பூஜைகளோட பலன்கள் வந்து இன்னும் கூடுதலாக நமக்கு மும்மடங்காக நிச்சயமாக திரும்பி வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு விசேஷமான காலத்தை வந்து அடியார்கள் நிச்சயமாக பயன்படுத்திக்கணும். இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் வாத்தியார் நிறைய இது கொடுத்துருக்காரு இந்த மாதிரி இந்த திருதியில்.
நம்ம இந்த முக்கியமான இந்த பூஜையாவது பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மூர்த்தி தீர்த்தம் தலம்ட்டு சொல்கிறோம் இல்லையா, அதாவது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு பெரிய ஆலயத்தில் உள்ளே வந்து தீர்த்தம் இருக்கணும், அந்த கோயிலோட தீர்த்தம் இருக்கணும். தென் வந்து அந்த மூர்த்தி இருக்கணும் நல்லா விசேஷமாக. அண்டு நீங்கள் பார்த்தா அந்த தலம்ன்றது என்னென்னா எல் அனைத்து விதமான சன்னதிகளும் வந்து நிரம்பி இருக்கணும். முருகர், விநாயகர், சண்டிகேஸ்வரர் அண்டு பைரவர் எல்லாரும் ரொம்ப விசேஷமான தனித்தனி சன்னதி அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு தலமாக இருப்பின் அந்த மாதிரி கோயில்களில் பெண்கள் எல்லோருமே வந்து குடும்பத்தோடு போய் தரிசனம் பண்ணுறதுனால பெண்களுக்கு வந்து விசேஷமான தற்காப்பு சக்திகள், தெய்வீகமான தற்காப்பு சக்திகள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு நாட்களில் இதுவும் ஒன்று. ஆனால் இந்த ஆவணி தேய்பிறை திருதியை வந்து எப்பொழுதுமே இந்த Kaala ragasiyam பதிவேட்டில் நம்ம இந்த மாதிரி காலங்களோட ரகசியங்களெல்லாம் குருவர்களால் குரு சொன்னதை எதுக்கு பதிய வைக்கிறோம்னா, இப்போ பதிய வச்சதெல்லாம் எப்போ நீங்கள் எடுத்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிக்கலாம். ஸோ அப்படி தெரிஞ்சுட்டு அதை நீங்கள் மட்டும் பயன்பெறாமல் எல்லாருக்கும் நீங்களும் பயன்பெறுங்க, பட் மற்ற அடியார்களுக்கும் சொல்லி எல்லாருமே அந்த மாதிரி ஒரு உத்தமமான நிலையை அடையிறது, குறிப்பாக உத்தியோகத்தில் உயர்வு, பெண்களுக்கு நல்ல ஒரு ரக்ஷை, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்னால் அதை நம்ம ஏன் மிஸ் பண்ணுவானே. ஸோ குருவர்களால் அந்த நாளை பயன்படுத்திக்குவோம். ஓம்.